Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. எப்பயும் பொம்மை சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கும்போது ஸ்டார்டிங்கில் ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய பொம்மை கலெக்ஷன்ஸ்லேருந்து நான் ஆரம்பிப்பேன். ஸோ அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்கள் பொம்மை கலெக்ஷன்ஸ். ஸோ இன்றைக்கி வந்து உள்ளே இருக்கக்கூடிய பொம்மையிலேருந்து நான் ஆரம்பிக்கிறேங்க. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்றனால நான் இந்த பொம்மையிலேருந்து இன்றைக்கி நான் ஆரம்பிக்கிறேன். ஸோ பொம்மை கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்மையான ஒரு வெரைட்டிலேருந்து சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து என்னென்ன செக்ஷனில் சூப்பர் சூப்பர் வெரைட்டிஸ் இருக்கோ அது எல்லாமே வந்து ஷோகேஸ் பண்ணுவாங்கன்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி ஷோகேஸ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த சாரீ எலைட் கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. கெட்டுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஹாய்க்கா. ஸோ கெட்டுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் பார்டர் மாதிரியான கான்செப்டில் பாருங்கள், ரெண்டு ஜரி பார்டர் வருது. டபுள் பார்டர் ஒரு சைடும் இன்னொரு சைடு சிங்கிள் ஜரி வர மாதிரியான ஒரு பேட்டர்ன். இது வந்து எலைட் கலெக்ஷன்ஸ் மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு. ஸோ ரெட் வந்து உங்களுக்கு பார்டர் அப்படின்றனால அந்த ரெட்டுக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. கிரே பேக்ரவுண்டில் ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ. ஸோ இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் பிங்க் ரெண்டு ஷேடும் வருது பாருங்கள். ஸோ இங்கே வந்து ப்ளீட்ஸ் இருக்கனால நமக்கு தெரியல, இந்த தெரியுது பாருங்கள், பிங்க்கும் இருக்குது ரெட்டும் இருக்குது. ஸோ ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எலைட் கலெக்ஷன்ஸ் மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு. ஸோ அடுத்த சாரீ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய பனாரஸ் காட்டன் சாரீ கலெக்ஷன், பனாரஸ் சாரீங்க. ஸோ இந்த சாரீ ஆயிரத்தி நானூற்றி பதினஞ்சுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம வியர் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய இந்த சாரீ ட்ரை பண்ணலாம். க்ரீன் பார்டர் வருது. ஸோ இந்த பா சாரீக்கும் வந்து பார்த்திங்கன்னா மேட்ச் ஆகிற மாதிரி ஆப்ட் ஆகிற மாதிரி ஒரு ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப மேட்சிங்காக இருக்குங்க. எப்படி தான் கரெக்டாக இவ்வளோ பர்ஃபெக்டாக மேட்சப் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. இந்த சாரியோட ப்ளவுஸ் மாதிரியே இருக்குது. பட் இது வந்து ரெடிமேட் ப்ளவுஸுங்க. சூப்பராக மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நான் ஒரு சேல் எடுக்கணும்னா நீங்கள் இந்த சாரீ எடுக்கலாம். ஆயிரத்தி நானூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன். லைட் க்ரீன் பேக்ரவுண்டில் டார்க்கர் ஷேட் வந்து சாரீ ஃபுல்லாமே ஜரி வருது, பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி. ஸோ ரொம்பவே அழகான ஒரு சாரீ கலெக்ஷன் நம்ம பார்த்துட்ருக்கோம். சூப்பராக இருக்குல்ல? ஸோ வாங்க இப்போ போய் welcome பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய பொம்மை கலெக்ஷன்ஸை நம்ம பார்த்துடலாம். எப்பயுமே ஸ்டார்டிங் நம்ம அதுலேருந்து தான் ஆரம்பிப்போம். இன்றைக்கி நம்ம உள்ளேருந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அந்த சாரீஸும் இப்போ போய் பார்த்துடலாம். ஸோ welcome பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் இதுதாங்க. ஸோ எல்லா பேட்டர்ன் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸும் இன்றைக்கி வந்து மதுரை Naachiyars இருக்குது. ஸோ வாங்க ஒவ்வொரு சாரீ கலெக்ஷனாக எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ வாங்க ஒவ்வொரு சாரீ கலெக்ஷன்ஸாக இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு பனாரஸ் சாரீ. ஸோ பனாரஸ்லேயே உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு saree pattern, double side zari border கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே அந்த டிஜிட்டல் மாதிரி லீஃபி டிசைன் வந்திருக்கு. ட்ரெண்டியான ஒரு பேராக இருக்குது. ஸோ க்ரீன் பார்டர் வருது. சாரியில் வந்து உங்களுக்கு ப்ளூ லீஃப் டிசைன் வரனால ப்ளூ ரெடிமேட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபாய்க்கு இந்த சாரீ.
ஸோ இப்போ அடுத்த சாரீ பார்க்கலாம். இந்த சாரீ வந்து கொல்கத்தா காட்டன் சாரீ. ஸோ உங்களுக்கு க்ரீனில் வந்து ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் மாதிரி க்ரீன் அண்ட் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ க்ரீனில் வந்து ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி அறநூற்றி பதினஞ்சுக்கு கொல்கத்தா காட்டன் சாரீ பாக்ஸ் பேட்டர்னில் ஜரி வருது சாரீ ஃபுல்லாமே. ஸோ சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள். கீழே வந்து த்ரெட் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு லோட்டஸ் டிசைன்லாம் கொடுத்து லீஃபி டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க, ஃப்ளாரல் டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து எலைட் கலெக்ஷனுங்க. ஒரு பட்டு பட்டு மாதிரியான லுக்கில் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபங்க்ஷன் வேர்னால் நீங்கள் வியர் பண்ணிட்டு போகலாம். ஒரு கல்யாணத்துக்குலாம் வியர் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா கல்யாண பொண்ணுக்கே டஃப் கொடுக்கலாம். அந்த அளவு ரொம்ப கிராண்டான இருக்கக்கூடிய ஒரு லுக்கில் இந்த saree. Green and red combination வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்பிக் காம்பினேஷன், எவர் க்ரீன் காம்பினேஷன்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடிய சாரீ நம்ம வியர் பண்ணும்போது நல்ல ஒரு கிராண்ட் லுக் இருக்கும். இது எலைட் கலெக்ஷன் அப்படின்றனால இதோட ரேட் உங்களுக்கு three thousand five hundred ninety five. So elite பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி ஸ்டஃப்க்கு எந்த குறைச்சலும் இருக்காதுங்க. So three thousand five hundred. இந்த எலைட்டை பொறுத்த வரைக்கும் three thousand, four thousand, five thousand அந்த மாதிரி ரேஞ்சஸில் தாங்க இருக்கும். ஸோ ஹை பட்ஜெட் சாரீஸ் பார்க்குறீங்கன்னா நீங்கள் எலைட் கலெக்ஷன்ஸ் போயிடலாம். டேரெக்டாக ஸ்ட்ரைட்டாக உள்ளே போனீங்க கட்ட கடைசியில் தாங்க இருக்குது. ஸோ அடுத்து வந்து கலக்கல காப்பர் வேட்டை கலெக்ஷன். இது வந்து நம்ம Assalta Vaangalam Vaangala பார்க்கல ஒன்றும் கலக்கல் கலெக்ஷன்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ Assalta Vaangalam Vaangalam Vaanga சேனல்லையும் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த சாரீ கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காப்பரில் வந்து சாரீ ஃபுல்லாக ஜொலிக்கிற ஒரு தங்க வேட்டை மாதிரி இப்போ காப்பர் வேட்டை வந்திருக்கு. ஸோ அந்த கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபாய். இது எலைட் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ அடுத்தும் ஒரு எலைட் கலெக்ஷன். இது நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. ஸோ இந்த மாதிரியான கிராண்ட் லுக் சாரீஸ். இது ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாமே ஜரி, உங்களுக்கு வந்து த்ரெட் ஜரி. இங்கே பாருங்கள், ஒரு மாப்பிள்ளையும் பொண்ணும் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி தீம் ஒர்க்கில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இதில் வேலைப்பாடு ரொம்பவே அதிகம். ஸோ இதில் க்ரீன் வரனால க்ரீன் ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. பட் இந்த மேட்சிங் எனக்கு பிடிக்கலங்க, அது ட்ரெண்டியான ஒரு ப்ளவுஸாக இருக்குது. இது ட்ரெடிஷ்னலான ஒரு ப்ளவுஸ் வியர் பண்ணியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. ஸோ சாரீ வந்து நல்லா ட்ரெடிஷ்னலான லுக் இருக்குது. இந்த மூணு சாரியுமே வந்து பார்த்திங்கன்னா எலைட் கலெக்ஷனில் நல்லா ட்ரெடிஷ்னலான லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ. நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போகணும், இல்லைனா ஒரு வளகாப்பு வீட்டுக்கு போகணும், இல்லைனா வந்து ஒரு நிச்சயத்துக்கு போகணும், கிராண்டாக உங்களை வந்து காட்டணும்னா இந்த மூணு சாரியில் நீங்கள் எது வேணாலும் ட்ரை பண்ணலாம். இது டார்க் காம்பினேஷன், இது லைட் காம்பினேஷன், இது வந்து லைட் ஷேட் ஆஃப் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. டார்க் வந்து பார்டர் வருது. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ்டாகவும் நீங்கள் எடுக்கலாம். லைட் அண்ட் டார்க் காம்பினேஷனாகவும், இல்லை சாரீ ஃபுல்லாமே லைட்டில் செல்ஃபாகவும் எடுக்கலாம். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாகவும் டார்க்காகவும் எடுக்கலாம். ஸோ சூப்பராக இருக்கும் இந்த மூணு சாரியுமே. இது உங்களுக்கு நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது ஒரு சாரீ கலெக்ஷன். ஸோ அடுத்த சாரீ நீங்கள் பார்க்குறது பனாரஸ். ஸோ பனாரஸ் காட்டனில் நீங்கள் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு பார்த்துட்டு இருக்கீங்க. டபுள் சைடு ஜரி வருது. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி லீஃபி டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள்.
ஸோ லீஃப் டிசைன் வருது. இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பனாரஸ் காட்டனை பொறுத்த வரைக்கும் சாரீ உள்ள ஃபுல்லாமே லைட் ஷேட் கொடுத்து லீஃபி டிசைன் வருது. டபுள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. எல்லா பொம்மைகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் ஒரு புது அப்டேட்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.